இன்னைக்கு என்னம்மா எனக்கு?
இன்றைக்கி உனக்கு சந்திராஷ்டமம்.
ஆ.
இந்த சந்திராஷ்டமத்தில் வந்து முதல்ல
நான் தான் அதை நம்ப மாட்டேனே.
நம்ம எதை வேணாலும் நீ நம்பு, நம்பாமல் போ. இதை ஒன்றை மட்டும் நம்பலைன்னா பெரிய தொல்லை. சந்திராஷ்டமத்தில் ஒரு சின்னதாக நீ யார்கிட்டயாவது சொன்னால் கூட அதை அவங்க வேறையா அர்த்தத்தை புரிஞ்சுட்டு பெரிய சண்டையாக வந்துடும். பிள்ளைங்களை திட்டினாத, உங்கள் வீட்டுக்காரங்களை முதல்ல தம்பியை முதல்ல பேசாத. அது பேசுகிறதெல்லாம் இந்த சந்திராஷ்டமத்தில் எந்த நல்ல நல்ல வேலையையும் தொடங்கக்கூடாது, அந்த கெட்ட வேலையிலையும் போய் மாட்டக்கூடாது. குடுக்கல் வாங்கல் மெயினாக இருக்கக்கூடாது. முதல் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா வாங்கின கடனை அடைக்கவே முடியாது.
ம். சந்திராஷ்டமத்துலையா?
சந்திராஷ்டமத்தில் ஒரு கடன் வாங்கிட்டோம்னா அதை அடைக்கவே முடியாது.
ம்.
ஒரு பொருள் வச்சாலும் மீட்க முடியாது.
ம். ம்.
அது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதில் நீ எது பார்க்குறியோ பார்க்கலையோ, இது ஒன்றில் ரொம்ப ஜாக்கிரதையாக இது.
ம்.
அது உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், உனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இது பொருந்தும்.
சரி. ம் ம். ஆனால் எனக்கு வந்து மிதுன ராசி மக்களே, எனக்கு வந்து சந்திராஷ்டமம் இன்னைக்கு. இது என்ன இன்னைக்கு சந்திராஷ்டமம், இது பார்க்குறப்ப சந்திராஷ்டமம் இல்லை, மிதுன ராசி சந்திராஷ்டமம் அப்போ இது எங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் சந்திராஷ்டமத்தை ஃபாலோ பண்ணுவீங்கன்னா சொல்லுங்கள்.